இன்றைக்கி நம்ம Sago Kitchenல தீபாவளி ஸ்பெஷல் முந்திரி கொத்து ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டான அந்த முந்திரி கொத்து ரெசிப்பியை வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிற மெத்தடில் உங்களுக்கு ஈஸியாக வீட்டில் செஞ்சு பார்க்கறதுக்கு முடியும். இது வரைக்கும் என்னுடைய Sago Kitchen YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க, இந்த முந்திரி கொத்து ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முந்திரி கொத்து ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல அரை கிலோ அளவுக்கு பச்சை பயிரை நம்ம எடுத்துக்கலாம். இந்த பச்சை பயிரை நல்லா கழுவி சுத்தமாக்குனதுக்கு அப்புறமா நல்லா இதை வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜி இருந்துச்சு. அடுத்தது ஒரு கடாய் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா விறகடுப்பில் தான் பண்ணுறாங்க. சப்போஸ் விறகடுப்பு இல்லாதவங்க நீங்கள் கேஸ் ஸ்டவ்லேயும் கூட இதெல்லாம் செஞ்சுக்கலாம். இப்போ கடாய் சூடானதும் நம்ம இதில் ஏற்கனவே நம்ம அளந்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஹாஃப் கேஜி பச்சை பயிரை வந்து இதில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை பயிரை நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். நல்லா இதை வந்து செவக்க நம்ம வறுத்தெடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம செவக்க வந்து வறுத்து எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பச்சை பயிரெலாம் நல்லா வந்து உள்ளே எல்லாம் நல்லா வேகும். நிறைய நாள் வந்து நீடித்து இந்த முந்திரி கொத்து இருக்கணும்னா இந்த மாதிரி பச்சை பயிரை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இதை ஆற வச்சதுக்கப்புறமா அம்மியில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்படி க்ரஷ் பண்ணி எடுக்கும்போது உமி தனியாக வரும், அந்த பருப்பும் தனியாக கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறமா இதை வந்து வேற ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போது அம்மியில் அரைக்க தெரியாதவங்க, அம்மி இல்லாத வீட்டிலலாம் நீங்கள் வந்து மிக்சி ஜார் இருக்கும் இல்லையா, அந்த மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோட்டில் ஒரு ரெண்டு சுற்று விட்டுக்கோங்க. கரெக்டாக நமக்கு அந்த உமியும் பயிரும் வந்து தனித்தனியாக நமக்கு கிடைக்கும். ஸோ இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து க்ரஷ் பண்ணி எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பு தனியாக உமி தனியாக நம்ம பிரித்து எடுத்தாச்சு. பிரித்து எடுக்கிறதுக்கு ஒரு அரிசி புடைக்கிற முறம் இருக்கும் இல்லையா, அதை வச்சு நம்ம புடைச்சி எடுத்தாலே ஈஸியாக தனித்தனியாக நமக்கு வந்துடும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு கோர்ஸ் பவுடராக நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடணும். நல்லா ஃபைன் பவுடராக அரைக்க வேண்டாம், ஜஸ்ட் இந்த மாதிரி தரி தரியாக இருக்கணும். இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இதை வந்து வேறு ஒரு பவுலில் நம்ம மாற்றி வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு பேட்சாக நம்ம இதை வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போது அடுத்தது நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு அகலமான ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு மீடியம் சைஸ் அளவான தேங்காவை துருவி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விளைஞ்சிருக்கணும். முந்திரி கொத்துக்கு எப்போவுமே விளைஞ்ச தேங்காய் தான் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணி பார்த்து வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சப்போஸ் பெரிய தேங்காவாக இருந்துச்சுன்னா ஒரு தேங்காய் போதும் இந்த ஹாஃப் கேஜி பச்சை பயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா செவக்க நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போது இதை வந்து வேற ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சிடலாம்.
இப்போது அதே கடாயிலே மூணு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்க்கும்போது இந்த முந்திரி கொத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எள்ளு சேர்த்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுவும் கருப்பு எள்ளாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு மணம் வாரது வரை நம்ம இதை வறுத்தெடுத்தாலே போதும். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நம்ம வறுத்து எடுக்கிறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய நாள் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எள்ளு எல்லாமே வறுத்து மாற்றி வச்சதுக்கப்புறமா அதே கடாயில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கிலோ அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கலாம். கருப்பட்டியில் செய்யும் போது தான் முந்திரி கொத்துக்கு ஹைலைட்டே. ஸோ கண்டிப்பாக கருப்பட்டியில் செஞ்சு பார்த்துக்கோங்க. கருப்பட்டியில் செய்ய பிடிக்காதவங்க இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போது கருப்பட்டி பாகு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி கரைச்சி எடுத்தாலே போதும். பாயில் பண்ணதும் நம்ம இதை வடிகட்டி எடுத்துடலாம். இதுக்கு கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் பாயில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கருப்பட்டியில் வந்து கண்டிப்பாக மண் தூசி எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் வடிகட்டி மாற்றி ஒரு பவுலில் வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம ஏற்கனவே பச்சை பயிரை பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த எள்ளையும் சேர்த்துக்கலாம். எள்ளை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அதையும் இது கூட சேர்த்துட்டு எல்லாமே ஈவன் ஆகிறது வரை நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். எல்லாம் ஒன்று சேர கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா அடுத்தது வந்து நம்ம கருப்பட்டி பாகு தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் முதல்ல வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டி வச்சுருந்த கருப்பட்டி பாகை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரே அடியாக சேர்த்துக்காதீங்க. ஒரு வேளை கூடி போயிடுச்சுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பிடிக்கிறதுக்கு. சூடோடவே சேர்த்துக்கோங்க. நம்ம இதை வந்து முந்திரி கொத்தை வந்து சூடோடு தான் நம்ம பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். எல்லா கருப்பட்டி பாகுமே சேர்த்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஓரமாக ஒரு சைடில். அப்போ அந்த சூடு வந்து அப்படியே நமக்கு அதில் தங்கி இருக்கும். அதுக்கப்புறமா இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. சூடோடவே இதெல்லாமே செய்யணும். சப்போஸ் ஆறுன மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். அதுக்கு வந்து என்ன பண்ணணும், இந்த பாத்திரத்தை வந்து அப்படியே கேஸ் ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. லைட்டாக ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணாலே அந்த பாகு எல்லாமே லைட்டாக இலக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நம்ம திரும்பவும் நம்ம பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக தான் எடுத்துக்கணும். பால்ஸ் வந்து ரொம்ப பெருசாக எடுத்துக்க வேண்டாம், நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கும் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்காது. ஸோ அதனால் இந்த அளவுக்கு நம்ம பிடிச்சி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம ஆற வைக்கணும். இது வந்து ஒரு நாலு மணி நேரம் கண்டிப்பாக நம்ம ஆற வச்சே ஆகணும். அப்படி இல்லைன்னா முதல் நாள் வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து நாங்கள் வந்து அப்படியே எடுத்து சாப்பிடுவோம். கொஞ்சம் காஞ்சதும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஏன்னா கருப்பட்டி, பச்சை பயிறு, எள்ளெல்லாம் சேர்த்துருக்கனால, எல்லாமே வறுத்து சேர்த்துருக்கனால எவ்வளோ நாள் வச்சுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு பால்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இனி வந்து நமக்கு பொரிக்க ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணதுக்கப்புறமா சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைன்னா கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு அளவான எண்ணெயெல்லாம் விட்டதுக்கப்புறமா பச்சரி மாவு நம்ம எடுத்துக்கணும். பச்சரி மாவு பார்த்திங்கன்னா இது வறுக்காத்த மாவு. அரிசி ஊற வச்சுட்டு காய வச்சதுக்கப்புறமா மில்லில் கொடுத்து இடியப்ப மாவு பதத்துக்கு நம்ம இதை பொடிச்சு வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதை வறுக்க எல்லாம் தேவையில்லை, பச்சை மாவு தான் இது. இப்போ இதை வச்சுக்கலாம். அது கூட நம்ம இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இனிப்பை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா மாவு ம மேலே வந்து பார்த்திங்கன்னா கோட்டிங் தானே நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக்கரியிலலாம் பார்த்திங்கன்னா ஃபுட் கலர் சேர்ப்பாங்க நல்ல கலருக்காக. ஸோ அதெல்லாம் நம்ம சேர்க்க போகிறதில்ல, ஜஸ்ட்டு ஹெல்த்துக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் கலருக்காக சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி விட்டு நல்லா இதை வந்து தோசை பேட்டர் அளவுக்கு நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு வாரது மாதிரி நம்ம தோசை மாவெல்லாம் கன்சிஸ்டன்சி இருக்கும் இல்லையா, அந்த க பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இனி வந்து நம்ம பொரிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மேலே வர ஆரம்பிச்சிரும். இப்போ நமக்கு எண்ணெய் எல்லாம் நல்லா சூடாயிடுச்சு. இனி நம்ம முந்திரி கொத்தை போட ஆரம்பிச்சுக்கலாம். ஒரு அஞ்சு பத்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. முந்திரி கொத்து அப்படின்னு எதுக்காக இந்த மாதிரி பேர் வந்துச்சுன்னா, இப்போது முந்திரி பழம் இருக்கு இல்லையா, அது வந்து பஞ்சாக இருக்கும். ஒரு கொத்தில் வந்து எப்படியும் ஒரு பத்து இருபது அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இதுவுமே ஒரு பத்து அந்த மாதிரி அஞ்சு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பஞ்சாக இருக்கும், கொத்து மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இது வந்து முந்திரி கொத்துன்னு பேர் வந்துச்சு. ஸோ எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா பத்து அந்த மாதிரி தான் செய்வாங்க. பெரிய அகலமான சட்டினா இருபது கூட செய்வாங்க. நிறைய பலகாரம்லாம் செய்வாங்க இல்லையா. இப்போ சீமந்த பலகாரத்துக்கு இது கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அந்த மாதிரி இருந்தால் பத்து இருபது அந்த மாதிரி நிறைய நிறைய செய்வாங்க. இப்போ பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ எல்லாமே ஒரு பத்தாக நம்ம போட்டு எடுத்தாச்சு. இனி ஒரு சைடு வெந்ததும் நம்ம அடுத்த சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு பஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா பத்து இருக்கிறதுனால மெதுவாக நம்ம திருப்பி போட்டுக்கணும். ஏன்னா இப்படி ஒரேடியாக இப்படி போட்டுட்டிங்கன்னா மேலே தெரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்து பதமாக நிதானமாக செஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்த சைடு நம்ம திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடுமே நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு முருகலாக நம்ம இதை வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்திரி கொத்தெல்லாம் ரெண்டு சைடுமே நல்லா மொரிய நமக்கு வெந்து கிடச்சாயிடுச்சு. இனி வந்து இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எண்ணெயை வடிகட்டி வேறு ஒரு டிஷ்யூ பேப்பரில் இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ இன்னும் நமக்கு எண்ணெயெல்லாம் அதில் வந்து வடிஞ்சு வந்துடும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல நமக்கு முந்திரி கொத்து வந்து. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம கையில் போடும்போது அந்த கையிலேருந்து விழுற அந்த சின்ன சின்ன கிறிஸ்பியான இந்த மாதிரி மாவு இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து உடனே உடனேவே நம்ம எடுத்து மாற்றிடணும். இல்லாட்டா உள்ளே வந்து கறியாக அது ஆரம்பிச்சிடும், நல்லா இருக்காது. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து இந்த மாதிரி அஞ்சு பத்து அப்படின்னு போட்டு எடுத்து பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு முந்திரி கொத்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. வேற ஒரு பவுலில் நம்ம மாற்றி வச்சாச்சு. இப்போ அரை கிலோ ஒரு ஐம்பதுக்கு மேலவே நமக்கு முந்திரி கொத்து வந்துடுச்சு.
பச்சை பயிருக்கு
ஒரு விசேஷ நாட்களில் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம உள்ளே சேர்த்துருக்கிறது எல்லாமே நம்ம ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். எள், பச்சை பயிறு, தேங்காய் எல்லாமே வறுத்து சேர்த்துருக்கனால நமக்கு வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு.
இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ ரெசிபீஸுக்கு என்னுடைய Sago kitchen YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது எனக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு நிறைய என்கரேஜ் கிடைச்ச மாதிரி இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை.